குரு வணக்கம். குருவே சரணம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஜோதிட கலையை உருவாக்கிய மாபெரும் ஜோதிட கலை ஞானிகளுக்கும் சித்தர்களுக்கும் சித்தர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிட கலை என்னுள் வர காரணமான எனது குலதெய்வங்களுக்கும் எனது கணவருக்கும் எனது தாய் தந்தையருக்கும் என்னை ஆத்மார்த்த குருமார்களுக்கும் இந்த பட்டிமன்றத்தை சிறப்பாக வாராவாரம் நடத்தி வரும் நமது குழு தலைவி தமிழ்நாடு உலக மகளிர் ஜோதிட பேரவை தலைவி திருமதி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கும் பட்டிமன்ற தலைமை பொறுப்பாளர் திரு இந்திராணி அம்மா அவர்களுக்கும் எனது வணக்கங்கள். எனது சக ஜோதிட சகோதரிகளுக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்கள். இது என்னுடைய முதல் பட்டிமன்ற பேச்சு. என் பெயர் இந்திரா சதாசிவம், திருச்செங்கோடு, ஜோதிட கலாநிதி. அதிகமாக பிறக்கும் குழந்தையின் ஜாதகத்தில் தோஷம் இல்லாமல் பிறப்பது இல்லை. 100% ஜாதகத்தில் 20% ஜாதகமே யோக ஜாதகம் அமைகிறது. மீதம் உள்ள 80% ஜாதகம் தோஷ ஜாதகமாகவே பிறக்கின்றது. ராகு கேதுவின் பிடியில் மாட்டிக்கொள்ளும் ஜாதகங்கள்தான் அனைத்து வகையான தோஷத்தையும் கொடுக்கின்றது. குலதெய்வ அனுகிரகமும் முன்னோர் ஆசீர்வாதமும் முறையான தர்ப்பணங்களும் உள்ள ஜாதகங்கள் மட்டுமே தப்பித்து கொள்கின்றன. நிறைய ஜாதகங்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது என்னவென்று தெரிவதில்லை. இதன் விளைவால் ஜாதகத்தில் திருமண தடை, புத்திரத்தடை, இருதார அமைப்பு, ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாமல் வாழ்க்கை போராட்டம், மண்மனை அமைவதில் தடை, குழந்தைகள் கல்வி தடை மற்றும் குழந்தை நல்ல சுய புத்தி இல்லாமல் இருப்பது போன்ற அனைத்து தோஷங்களையும் ஜாதகங்கள் கொண்டே பிறக்கின்றன. அசுப கிரகங்கள் கொடுத்து கொண்டுதான் அத்தனை தோஷத்தையும் இருக்கின்றன. ஜாதகத்தை சுத்தப்படுத்தாமல் ஆன்மீக வழியில் செல்லாமல் எந்த ஜாதகமும் யோகத்தை அனுபவிக்க இயலாது. நல்ல வருமானம், நல்ல வீடு சொத்து அனைத்தும் இருந்தாலும் அந்த வீட்டிலும் ஜாதகருக்கு நிம்மதி இருக்காது. காரணம், அந்த ஜாதகத்தில் தோஷமே அந்த நிம்மதியை கெடுக்கின்றது. எனவே ஜாதகத்தில் உள்ள தோஷம் கண்டு அறிந்து நல்ல ஒரு தேடுதல் கண்டு செய்ய வேண்டியவற்றை செய்தால் மட்டுமே யோகத்தை மன நிறைவுடன் அனுபவிக்க கடவுள் ஆசீர்வதிப்பார். ஒரு ஜாதகத்தில் தோஷமே ஒரு மனிதனின் அனுபவமாக அமைந்து அவன் வாழ்க்கையில் மேம்பட செய்கிறது. எனவே ஜாதகத்தில் அதிகம் செயல்படுவது தோஷமே என்று எனது கருத்தை பதிவிடுகின்றேன். இந்த பட்டிமன்றத்தில் பேச வாய்ப்பளித்த திருமதி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கும் திருமதி இந்திராணி அம்மா அவர்களுக்கும் குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் மாலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.